Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தைப்பொங்கல் சர்க்கரை பொங்கலும் பல காய்களை வச்சு செய்யக்கூடிய பொங்கல் குழம்பும் எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ், ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் மற்றும் அனைவருக்கும் போகி பண்டிகை, பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த தைப்பொங்கல் வந்து உங்கள் இல்லங்களில் செய்து சந்தோஷமாக கொண்டாடி மகிழுங்கள். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு இதில் நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல் வந்து பாரம்பரியமான முறைப்படி பொங்கல் பானையில் தான் செய்ய போகிறோங்க. ஆனாலும் நம்ம சில பொருள்கள் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த அரிசியை ஒரு டைம் நல்லா கழுவிட்டு வந்துடலாங்க. பொங்க பானையில் வந்து சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து ஒரு டைம் நல்லா கழுவிட்டேங்க. அடுத்த தண்ணி வந்து நம்ம பொங்க பானையில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அரிசியெல்லாம் உள்ளே சேராமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஜல்லடை வச்சும் கூட நீங்கள் வடிச்சுக்கலாங்க. நம்ம வந்து தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்திட்டேங்க. இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் வந்து ஆற வச்சு பால் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம பொங்க பானையில் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணியும் பாலும் அதாவது வந்து முக்கால் அளவு வந்து தண்ணியும் அதுக்கு ஒரு டம்ளர் பாலும் சேர்த்திருக்கோங்க. நீங்கள் வந்து திருப்பி கொஞ்சம் கீழே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பி கூட நீங்கள் கொஞ்சம் பாலோ தண்ணியோ சேர்த்து இந்த அளவுக்கு இந்த வடும்பு அளவுக்கு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா பொங்கல் வந்து நல்லா பொங்கி வருங்க. நம்ம பொங்க பானை வந்து அடுப்பில் எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு சிலர் வந்து வெளியில் கூட வச்சு பொங்கல் வைப்பீங்க விறகுல. அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பொங்கல் வந்து நல்லா மேலே பொங்கி வர்றதுக்கு நல்லா சும்மாடு கூட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இப்போ நம்மளுக்கு இந்த பொங்கல் வந்து வந்திருக்கு. இப்போ பொங்கல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பொங்கி வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வா, சூப்பராக பொங்கிருச்சுங்க. பொங்கலோ பொங்கல். நம்ம வந்து குலதெய்வம் சாமியை வேண்டிட்டு அடுத்து சூரியனை வேண்டிட்டு நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாங்க.
அரிசியை போட்டுட்டு இதில் வந்து நமக்கு பாதி தண்ணியை வந்து நம்ம எடுத்துடலாங்க. அப்போ தான் நம்ம வந்து அரிசி போட முடியும். திருப்பி பத்தலைன்னா இந்த தண்ணியை நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பாதி அளவு தண்ணி வந்து இதில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்திட்டோங்க. கலந்து விட்டுறலாங்க. பார்த்தீங்களா, இது வந்து நல்லா கொதித்து வேகட்டும், பார்க்கலாங்க. அரிசி வந்து வெந்துட்டுருக்குங்க. இப்போ அந்த டைமில் வந்துட்டு வெல்லம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சு வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 டம்ளர் வெல்லம் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டம்ளர் வெல்லம் சேர்த்திட்டோங்க. இப்போ இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம பொங்க பானையிலிருந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வெல்லம் வச்சுருக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுன்னா போதுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சி வந்துடுங்க. வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 துண்டளவு தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இது வந்து நெய்யில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் வந்து பொங்கலில் சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். பாருங்க, தேங்காய் வந்து நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அரிசி வந்து முக்கால் பதம் வெந்துடுச்சுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சர்க்கரை பாகு சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லாவே வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை பாகு சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சர்க்கரை பாகு வந்து வடிகட்டிக்கலாங்க. எவ்வளோ தூசி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க.
இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாட்ட ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து திருப்பி நல்லா கெட்டியாகணுங்க. அப்போ தான் அந்த வெள்ளைப்பாகோட அந்த பச்சை வாசம் இல்லாமல் நல்லா வந்து பொங்கல் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து நல்லா கொதித்து வேகட்டுங்க. இப்போ பொங்கல் வந்து நல்லாவே கெட்டியாயிடுச்சுங்க, எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஆறும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா கெட்டியாகும். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா வறுத்து போட்டு ஒரு 15 முந்திரி எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். முந்திரி வந்து கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம திராட்சை சேர்த்திக்கலாங்க. முந்திரி வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. நம்ம திராட்சை ஒரு 15 எடுத்து வச்சுருக்கோம், சேர்த்திக்கலாம். திராட்சை முந்திரி எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்து பொங்கலில் சேர்த்திக்கலாம். இது கூடவே நீ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம தேங்காய் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பொங்கல் வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த தைப்பொங்கலுக்கு நீங்களே இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு உங்கள் வீட்டில் வழிபாடு செய்யுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பொங்கல் குழம்பு செய்ய போகிறோங்க. இந்த பொங்கல் குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போல்லாம் நீங்கள் சர்க்கரை பொங்கலுக்கே வச்சு சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் தோட்டத்தில் வந்து பட்டி பொங்கல் மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த பொங்கலுக்கு வந்து சர்க்கரை சேர்த்தாம வெறும் பச்சரிசி மட்டும் போட்டு பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கலுக்கு தான் இந்த காய்கறி குழம்பு வந்து வைப்பாங்க. அதாவது தோட்டத்தில் விளையக்கூடிய எல்லா காய்கறிகளும் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், மொச்சக்காய், அவரைக்காய், பாவக்காய், நாட்டு காய்கறிகள் எல்லாமே சீசனாக இருக்குங்க. அந்த காய்கறிகள் எல்லாமே சேர்த்து என்ன எதுவுமே தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. எல்லாமே சேர்த்திட்டு அப்போ முளவடின்னு சொல்லுவாங்க, அந்த தூள் வந்து வீட்டில் எல்லாமே அரைச்சி வச்சுருப்பாங்க. அதை போட்டு அது கூட தக்காளியும் போட்டு இந்த காயவே நல்லா வேக வச்சு கொஞ்சம் புளி விட்டு எடுத்து வச்சுருவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்போவுமே பொங்கல் வந்து ஈவினிங் தான் வைப்பாங்க. பட்டி பொங்கலாகட்டும் மாட்டு பொங்கலாகட்டும் ஈவினிங் வைப்பாங்க. வச்சுட்டு அந்த பொங்கல் வந்துட்டு மீதி ஆகிடும். அது வந்து அடுத்த நாள் இந்த குழம்போடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்களும் நீங்கள் வீட்டில் கூட சும்மா பச்சரிசி வந்து அந்த மாதிரி சாப்பாடு வச்சுட்டு நீங்கள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்துட்டு இன்றைக்கி நான் 7 வகையான காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி தண்ணியில் போட்டேங்க. ஏன்னா இது கருத்து போயிடும் அப்படின்ட்டு தண்ணியில் போட்டாச்சுங்க. அடுத்து வந்து பூசணிக்காய், மொச்சை, கொத்தவரங்காய், அவரைக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ குழம்பு அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறிகளை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பருப்பு சேர்த்தாமல் இந்த குழம்பு வைப்பாங்க. இதே மாதிரி தாங்க திருவாதிரைக்கும் பருப்பு சேர்த்தாமல் இந்த குழம்பு வைப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கும் நான் அன்றைக்கி நைட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு மீதியாச்சு அப்படின்னா அந்த குழம்பு வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணி வச்சு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து திருவாதிரைக்கும் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பொங்கலுக்கும் இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு காய்கள் வந்து சேர்த்திக்கலாங்க. அவரைப்பருப்பு சாரிங்க, மொச்சை பருப்பு சேர்த்திக்கலாம். கொத்தவரங்காயும் சேர்த்திக்கலாம். அவரைக்காயும் சேர்த்திக்கலாம். இந்த பூசணிக்காய் மட்டும் பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம பூசணிக்காய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணியும் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த காய்கறி குழம்பு வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. காய் வந்து வேகட்டுங்க. காய் வந்து பாதி அளவு வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம பூசணிக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ வந்து புளி சேர்த்திட்டேங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. புளி சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. காயெல்லாம் வெந்துடுச்சுங்க. நம்ம புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. குழம்பு பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்படியே ஊற்றி சாப்பிட்டு அந்த காயோடு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. தாளிப்புக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு 10 வெந்தயம் சேர்த்திக்கலாங்க.
கடுகு வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே நம்ம குழம்புல சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். பொங்கல் குழம்புங்க, காய்கறி குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் பொங்கலுக்கு செஞ்சு பாருங்க.
நான் செஞ்ச இந்த ரெசிபிகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.